திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவ வடிவங்கள் அறுபத்தி நான்கு. அது சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களாக சதுசஸ்தி மூர்த்திகள் என்று சமஸ்கிருத மொழியில் சொல்லப்படுது. இறைவனுக்கு ஐந்து முகங்கள் உள்ளது. அது ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று இந்த ஐந்து முகத்தில் இருந்தும் ஐந்தாக முகத்திற்கு ஐந்தாக இருபத்தி ஐந்து வடிவங்கள் தோன்றின. இவை வந்து மகேஸ்வர மூர்த்தங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஈசானம் அந்த முகத்தில் இருந்து சோமஸ்கந்தர், நடராஜர், ரிஷபாரூடர், சந்திரசேகரர், கல்யாண சுந்தரர் என்ற வடிவங்களும், தத்புருஷம் அந்த முகத்தில் இருந்து பிச்சாடனர், காமசம்ஹாரர், கலந்த கலந்தராக கலந்தராகர், காலசம்ஹாரர், திரிபுராந்தகர் என்றும், அகோர முகத்தில் இருந்து கஜசம்ஹாரர், வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி, நீலகண்டர், கிராதர் என்றும், வாமதேவ முகத்தில் இருந்து கங்காளர், கஜாரி, ஏகபாதர், சக்கரதானர், சண்டேசர் என்றும், சத்யோஜாத முகத்தில் இருந்து லிங்கோத்பவர், சுகாசனர், அர்த்தநாரீஸ்வரர், அரியர்த்தமூர்த்தி, உமாமகேஸ்வரர் என்றும் இருபத்தி ஐந்து மகேஸ்வர மூர்த்தங்களுடன் வேறு சில வடிவங்களும் இணைந்து அறுபத்தி நான்கு வடிவங்களாக சொல்லப்படுது. இந்த இவை வந்து சிவ வடிவங்கள். இது தவிர்த்து எண்ணற்ற சிவ வடிவங்களை நம்ம புராணங்கள் சொல்லுது. சைவ சமய கலைக்களஞ்சியம் கஜாரி, கஜமுக அனுக்கிரகமூர்த்தி, ராவண அனுக்கிரகமூர்த்தி, ஹரி விரிஞ்ச தாரணர், ஏக தச ருத்திரர், முயலக வதமூர்த்தி, சர்வசம்ஹாரர், யக்ஞேஸ்வரர், உக்கிரர் என சிவ வடிவங்கள் பலவற்றை நம்ம புராணங்களில் பார்க்கலாம். அஷ்டாஷ்ட அஷ்டாஷ்ட விக்கிரக லீலை என்னும் கேசி முனிவரின் நூலில் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களும் அவ்வடிவங்களின் மூலம் அடியார்களுக்கு சிவபெருமான் அருளியதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈக்காட்டு ரத்தினவேலு என்பவரின் சிவபராக்கிரமம் என்னும் தமிழ் நூலிலும் இந்த அறுபத்தி நான்கு வடிவங்கள் கூறப்பட்டுள்ளன. இந்த அறுபத்தி நான்கு ரூபங்களை பற்றி பாம்பன் சுவாமிகள் அஷ்டாஷ்ட விக்கிரக லீலை என்னும் பதிகம் செய்துள்ளார். இந்த அறுபத்தி நான்கு சிவ வடிவங்களும் போக வடிவங்கள், யோக வடிவங்கள், கோப வடிவங்கள் என்று சொல்லப்படுது.
போக வடிவம் என்பது உமாமகேஸ்வரர், சந்திரசேகரர், ரிஷபாரூடர், மாதொரு பாகர் என்றும், யோக வடிவம் தட்சிணாமூர்த்தி, ஞான தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வீண தட்சிணாமூர்த்தி, சுகாசனர் என்றும், போக கோப வடிவம் கங்காளர், வீரபத்திரர், திரிபுராந்தகமூர்த்தி, கஜயுக்தமூர்த்தி, காலாந்தகமூர்த்தி என்றும் இப்படிப்பட்ட சிவ வடிவங்கள் சிவ ஆலயங்களில் கற்சிலைகளாகவும் பஞ்சலோக வடிவத்திலையும் சுதை சிற்பங்களாகவும் நம்ம பார்க்கலாம். இந்த வடிவங்களை உருவம், அருவம், அருவுருவம் என்று மூன்று வகையாக சொல்லப்படும். உருவநிலை என்பது தலை, உடல், கை, கால் என உறுப்புகளோடும், அருவநிலை என்பது உருவமே இல்லாத ஒளி ஒளி வடிவத்திலுள்ள சிவசக்தியின் நிலையே அருவம். அருவுருவ நிலை என்பது தலை, உடல், கை, கால் என உறுப்புகள் ஏதும் இல்லாமல் சிவலிங்க வடிவில் இருப்பதே அருவுருவ நிலை ஆகும். இந்த உருவங்கள் உயிர்களின் பொருட்டு சிவபெருமான் எடுக்கக்கூடிய வடிவங்களாகும். இப்படி இறைவன் அறுபத்தி நான்கு உருவங்கள் எடுத்திருக்காரு. அந்த வடிவங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.